பாபா படத்தை ஒட்டி பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்பதான் அந்த அதாவது பாபா படத்தை ஒட்டி அவர் காரோட இறங்கி வந்தார். அப்பதான் பார்க்க முடிஞ்சது, போட்டோ எடுக்க முடியல. இப்ப வந்து எப்படி சொல்ல, ஒரு ஒரு இயேசுநாதர் இறங்கி வந்தாருன்னா எப்படி இருக்கும்? கடவுள் ஒரு இறங்கி வந்து ஒரு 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 அது சொல்ல முடியல. அது உற்சாகம், சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு உற்சாக சந்தோஷம். ஒரு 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 திருப்பதியில வந்து ஏழுமலை இறங்கி வந்தாருன்னா, ஒரு இயேசு கிறிஸ்து இறங்கி வந்தாருன்னா, ஒரு மாதா இறங்கி வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்கன்னா அந்த சந்தோஷம். ஆமா, நான் இப்ப என் குழந்தை பிறக்கும் எப்படி சந்தோஷப்படுவோம், அதை விட மேல், அதை விட மேல் அந்த சீருட வெள்ளை சீருட தலைவர் வந்து அப்படி இன்னும் ஒரு கையெடுத்து கும்பிட்ட உடனே ஐயா தொடக்கூடாதுன்னு சொல்றாங்க தலைவரை. எல்லாரும் கட்டுப்பிடிச்சாங்க, தலைவர் தொடக்கூடாது, தலைவரை முத்தம் கொடுக்க எதுவும் செய்ய சொல்றாங்க. எல்லாரும் தலை கெட்டு பிடிச்சு அழகான ஒரு ஒரு அழகை லவ் பண்ணும் தலைவர், அப்படியே கெட்டி லவ் பண்ணும் தலைவர் தலைவரை. ஆமா, என் தலைவர் அப்படியே லவ் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு பாசம், நேசம், ஒரு அன்பு.
எல்லாம் ஆதி பகவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் உலகே உலகு. கொலைவாள் இணைய தட்டாமிகு கொடியோர் செயல் அறவே குகைவாள் ஒரு புழிய உயர் குணமே தமிழா. கங்கை கொண்டோம் கொண்டோம் இமயத்தின் மீது கொண்டோம். இப்படிப்பட்ட மாண்புக்கு உரியவர்கள் நாம். 2009ஆம் ஆண்டு ஈழ நிலத்தில் மக்கள் மாண்ட போது இங்கு மானாட மயிலாட பார்த்துக் கொண்டிருந்தார்கள். என் சித்தப்பா முத்துக்குமார் உள்ளிட்ட சொந்தங்கள் தன்னை சாவுக்கு இரையாக்கினார்கள். அப்போது நம்மை ஆண்டவர்கள் நம்மவர்களாக இல்லை. அனைத்து துன்ப கூட்டிற்கான ஒரே சாவி ஆட்சி அதிகாரம் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். தமிழர்கள் மீது திணிக்கப்படும் அநீதிகளை விரட்டி அடிக்க நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். நாம் மத தமிழர்கள் இல்லை, நாம் சாதி தமிழர்கள் இல்லை, நாம் தமிழர்கள். இயற்கை வளங்கள் காக்கப்பட வேண்டும். மனிதர்கள் சேர்ந்து 10 ஆண்டில் ஒரு மலையை இல்லாமல் ஆக்கிவிடலாம். ஆனால் 10,000 ஆண்டு ஆனாலும் ஒரு மலையை உருவாக்க முடியாது. இதுதான் உண்மை. நாம் சத்தியத்தின் பிள்ளைகள். நாம் இலக்கை ஒரு நாள் அடைவோம். சோம்பேறிக்கு சுவாசிப்பதே கடினம் தான். நாம் யார் என்று நம் எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் தெரியும். காவிரியில் தண்ணீர் கேட்டா கன்னடியன் அடிக்கிறான். பாலாற்று உரிமையை கேட்டா ஆந்திரக்காரன் அடிக்கிறான். முல்லை பெரியார் அணை உரிமையை கேட்டா மலையாளி அடிக்கிறான். கச்சத்தீவு எங்களுடையதுன்னு சொன்னா சிங்களவன் கொல்றான். இதுதான் நாம் வாழும் தேசம். நம்மளோட உரிமையை கேட்டா நாம் ஆணி இந்தியன் ஆக்கப்படுகிறோம்.
நாம் இழப்பதற்கு எதுவும் இல்லை, ஆனால் அடைவதற்கு இரு தேசம் இருக்கிறது. பொன்னான வளமான தேசம் உருவாக்குவோம். நாம் தமிழர் என்று இடியாய் முழங்குவோம். நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்று. நன்றி.